Hi guys, welcome to Krithishtravel. நம்ம இன்றைக்கி வேலூர் டூ மேல்மலையனூர் பழைய வீட்டுக்கு தான் போக போகிறோம். ஆமாங்க, இன்றைக்கி கோயிலில் ரெண்டு கோயில் பார்க்க போகிறோம். காலையில் ஆறரை மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. ஸோ நேராக மலையனூரில் போய் அம் அங்காளம்மாளை பார்த்துட்டு அங்கேருந்து படவேடுக்கு போக போகிறோம். ஆல்மோஸ்ட் ஒரு one and half two hours தான். அழகாக போயிட்டு பார்த்தோம். போய் பார்த்தா கூட்டமே இல்லை இன்றைக்கி. சம்மர் வெக்கேஷன் முடிஞ்சிச்சின்னு நினைக்கிறேன் அநேகமாக. அதனால் இன்றைக்கி கூட்டமே கிடையாது. போனோம் போனோன்னே அஞ்சு நிமிஷத்தில் சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். என்ன இப்படி இவ்வளோ ஆச்சரியமாயிடுச்சு. கூட வந்தவங்களுக்கும் என்ன இவ்வளோ சீக்கிரத்தில் சாமி தரிசனம் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு அவங்களுக்கே பேர் ஆச்சரியம். நான் ஏன் இவ்வளோ நாள் போனதில் இவ்வளோ சீக்கிரத்தில் சாமியை பார்த்ததே கிடையாது, அவ்வளோ சீக்கிரம் சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து கிளம்புந்து ஆறரை ஏழரை எட்டரை மணிக்கு போனோமா, எட்டரை ஒம்பது மணிக்கு போனோமா. அப்படியே அங்கே காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு சாமி பார்க்க போனோம். சாமி பார்க்க போனோம். சாமி பார்த்துட்டு உடனே வந்தாச்சு. பத்து மணிக்கு பத்தே காலுக்கெல்லாம் அங்கேருந்து கிளம்பியாச்சு. அங்கேருந்து கிளம்பி படவேடு போயிட்டோம். படவேடு நம்ம பார்க்க போகிறோம். அங்கேயும் கூட்டமே கிடையாது காய்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், கூட்டமே இல்லாத இதில் இன்றைக்கி தான் இவ்வளோ அருமையாக ஒரு சாமி தரிசனம் பண்ணியாச்சு. ஸோ நீங்கள் போகணுன்னா ட்ரை பண்ணணுன்னா இனி நாளைக்கு கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ கூட்டம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். சம்மர் வெக்கேஷன் முடிஞ்சிச்சின்னு நினைக்கிறேன். அப்படி தான் நினைக்கிறேன்பா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம் இந்தமாரி ஆன்மீக பயணம் இருந்தாலும் சரி, சுற்றுலா, இன்ப சுற்றுலா எங்கேயாவது இன்ப சுற்றுலாவுக்கு போகிறது இருந்துச்சுன்னா நம்ம கிருத்திஷ்டாவில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா கமெண்ட்ஸில் பண்ணுங்கள், நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். அழகாக இட்டுன்னு போயிட்டு இட்டுன்னு வருவோம். ஆறு பேர் போகக்கூடிய இதுக்கு நம்மளை வண்டி இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ ஆறு பேர் லாங் டூர்னால் ஷார்ட்டானா எட்டு பேர் போகக்கூடிய அளவுக்கு நம்மக்கிட்ட மாருதி ஈக்கோ கார் இருக்குது. ஸோ அதில் நம்ம ட்ராவல் பண்ணலாம். புக் பண்ணுறதுக்கு கால் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்கன்னு பாருங்கள். ஸோ பார்த்தீங்களா, சாமி ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்காங்க. ஸோ வாங்க, சாமி பார்த்தாச்சு. நம்ம உள்ளே போயிட்டு சாமி பார்த்து முடிச்சுட்டு வந்துட்டாச்சு. வந்துட்டு படவேட்டு வந்தாச்சு. கொஞ்ச நேரத்தில் படை வீட்டுக்கு வந்தாச்சு. அங்கே வந்து பார்த்தா அங்கே அதுக்கு மேலே ஒரு ஆச்சரியம், அங்கேயே கூட்டம் இல்லை. இன்றைக்கி என்ன ஆச்சு யாருக்கு, ஒரு வேளை வெள்ளிக்கிழமை கூட்டம் அதிகரிக்குமோ என்னவோ. ஸோ எல்லோரும் என்ன மோஸ்ட்லி வெள்ளிக்கிழமை தான் சாமி பார்ப்பேன்ட்டு பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் படை வீட்டுக்கு வந்தால் அங்கேயும் அஞ்சு நிமிஷத்தில் சாமி பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். செம்ம ஆச்சரியம் காய்ஸ். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கின்னு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கே வெளியே ஒரு பயணம் வந்தாலும் எங்கே எங்கே போகிறதாலும் நம்ம கிருத்திஷ்டாவில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம புக் பண்ணிக்கின்னு நம்ம அழகாக ஒரு ட்ராவலுக்கு போய் வரலாம். Thank you thank you for வாட்சிங். இங்கே பார்த்தீங்களா கோபுர தரிசனம். ஸோ அங்கே படை வீட்டில் தான் இருக்கோம். கூட்டமே இல்லை பாய், அவ்வளோ காலி, அவ்வளோ காலியான ஒரு இதை நான் பார்த்ததே கிடையாது. இங்கே பார்த்தீங்களா ரெண்டு வாண்டுங்க நம்ம கூட வந்தவங்க தான் ஜாலியாக விளையாடின்னு பாருங்கள். யாருமே இல்லைன்னா பார்த்துங்கன்னா இந்த இடத்துல எவ்வளோ கூட்டம் இருக்கும் தெரியுமா? ஸோ அவ்வளோ கூட்டம் நிறைஞ்ச தொலை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். திரும்பி வீட்டுக்கு மூணு அஞ்சு கிலோ வீட்டுக்கு போய் சேர்ந்தாச்சு. Okay, bye. Thank you thank you for வாட்சிங்.